பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம் இந்த வீடியோல என்ன பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை கமெண்ட் கமெண்ட் ஒரு முறை பண்ணுங்க ஓம் முருகாசரணம் என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேளா நீதா என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தனும் அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீ ஐயா பொறுப்பு ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம் இந்த கலையில கண்ணீராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அவங்க அவங்க வாழ்க்கை மாறுமா மாறாதா பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விழாவறியா பேச போறவங்க அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆள் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே கிட்ட வந்து சேரும் இந்த வீடியோ பதிவு எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடைசி கொஞ்சம் இந்த மீதி இருக்குது இந்த நாட்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுது ஏமாற்றங்களை மட்டுமே வந்தீங்க இனி வந்து மாற்றங்களுக்கு தயாராகுங்க அதை பத்தி விரிவா இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோங்க பலன்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கான் பாதகமா அமைஞ்சிருக்கான் பாதகமா அமைஞ்சிருந்தா அதை எப்படி நம்ம சாதகமா மாத்திக்கணும் அதற்கான வழிபாடு என்ன பரிகாரம் என்ன அப்படிங்கறத பத்தி பாக்க போறோம் அந்த வகையில கன்னி ராசிக்காரங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க தன வாக்கு குடும்ப ஸ்தானத்துல புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான் கூட்டணில இருக்காங்க தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரிய பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் கூட்டணில இருக்காங்க ரணுறுண रोग ஸ்தானத்துல சனி பகவான் மற்றும் ராகு பகவான் கூட்டணில இருக்காங்க லாப ஸ்தானத்துல குரு பகவானும் ஐயன சயன போக ஸ்தானத்துல கேது பகவானும் கூட்டணில இருக்கார் இப்படி கிரக நிலைகள் இருக்குதுங்க கன்னி ராசிக்காரங்க போர் குணம் கொண்டவங்க உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க நல்லது கிட்டத மூளுசா தெரிஞ்சவங்க புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையையும் மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டிட்டு போறார் அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போற பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் கண்ணீராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே இருக்குங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துப்பாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே கண்ணீராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்காங்க இருக்காங்க சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களுக்கு தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் கண்ணீராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் நல்லது நடக்க போது நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் கண்ணிராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உங்க கூடையே கூட்டிகிட்டு போயிடு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற இன்னும் சுத்தமாகவே போயிடுச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான கண்ணிராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழலை உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு இருக்கு ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியை மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இது நாள் வரைக்கும் அந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறதா இந்த பதிவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுது புதிதாக மாற்றம் வரப்போகுதுன்னு நினச்சி வந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பதினோரு மாதங்களும் முழுமையான ஏமாற்றம் மட்டுமே ஏன்னா உங்களுக்கு மார்ச் மாதத்தில் சனி பயிற்சி மூலமாக உங்களுக்கு கண்டக சனி அப்படிங்கிறது ஆரம்பித்து நடந்துட்டு இருக்குதுங்க இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஒரு மூன்று வருடங்களுக்கு ரொம்பவே வந்து கடுமையாக தான் இருக்க போகுது இருந்தாலுமே கூட உங்களுக்கு இடைப்பட்ட நாட்கள் அதாவது இந்த டிசம்பர் முதல் வாரத்திலேருந்து உங்களுக்கு சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க இது என்ன சாமி வக்ர நிவர்த்தி அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க அதாவது பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ் ஆக மட்டுமே செயல்பட போறார் இதன் மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க அடியெடுத்து வைக்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு மாறுதல் அப்படிங்கிறது விரைவில் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க இன்னொரு ஆறு மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு இப்ப நடந்துட்டு இருக்க கண்டக சனியோட தாக்கம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே குறைய போகுது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில எட்டாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்த குரு பகவான் ஒட்டுமொத்த குரு பயிற்சி பலன்களும் வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுதுங்க குறிப்பா நவம்பர் இறுதியிலிருந்தே பொருளாதார ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு படிப்படியாக ராசி பாருங்க உயர போறீங்க இதன் மூலமா எங்காவது கடன் பட்டு லாக் இருக்கிறதும் சரிங்க கொடுத்த கடன் வராம இருக்கிறதும் சரி பிஸ்னஸ் லாக் ஆகிட்டு போறதும் சரி இந்த மாதிரி நிறைய பொருளாதார ரீதியாக பிரச்சனையை சந்திச்சிட்டு இருந்துருப்பீங்க இனி அனைத்தும் உங்களுக்கு சரியாக தான் போகுதுங்க அடுத்து தான் பாத்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது பொது பலன்களாகவே பார்க்கப்பட்டாலும் பன்னெண்டு ராசிகளுக்கும் நல்ல ஒரு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த சுக்கர பயிற்சி இருக்க போகுதுங்க ஏன்னா நல்ல ஒரு உச்சத்திற்கு போகக்கூடிய வாய்ப்பு பார்த்தீங்கன்னா கன்னீராசிக்காரங்களுக்கு அருமையாகவே உள்ளதுங்க கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற போகிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீ எங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களில் அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு விரைவில் சாதகமாகவே வரும்ங்க சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில பிரச்சனையும் தொல்லையும் கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காதுங்க கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்துப்பிங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை அணைச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இதுநாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடச்சிருக்காது உங்களுக்கு அப்புறமோ இல்லைங்க கூடிய நிறைய பேர் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க இது எல்லாமே பார்க்கும்போது ரொம்பவுமே மனவேதனை பற்றிருப்பீங்க நீங்கள் ஆனா நீ வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்குங்க சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும் இனி முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் கண்ணீராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது எளிமையாக அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏண்டா கண்ணீராசியில் வந்து ஆண்களாக பிறந்தோம் இப்போ திருமணமே அடைய மாட்டிங்குது அடித்து பிடிச்சி நிச்சயதார்த்த வரைக்கும் போனால் கூட அக்கம் பக்கம் இருக்கவங்க தெரிஞ்சவங்கன்னு கெடுத்து வர்றதுக்கு நிறைய நபர்கள் இருக்காங்க சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நீங்கள் விரைவில் நீங்கள் திருமண வாழ்க்கைக்குள்ள அடி எடுத்து வைக்க போகிறீங்க பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்திங்கன்னா டிவோர்ஸ்காக அப்ளை பண்ணி வெயிட் இருப்பீங்க அப்படி இல்லைனா சண்டை போட்டு தனியாக பிரிஞ்சு கூட இருப்பீங்க நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்விகளை மட்டுமே சந்திச்ச ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க கன்னி ராசிக்காரங்க தான் ஏன்னா காதல் ராசி அப்படினாவே கன்னி ராசி அப்படிங்கிற ஒரு பெயர் பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு காலத்தில் இருந்ததுங்க ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமான காதல் தோல்வி சண்டை சச்சுரவு ஈகோ பிரச்சனை மூலமாக நிறைய காதல்கள் பிரேக்அப் இருக்கு இனி வரக்கூடிய நாட்களும் உங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைக்கூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது இனி கடினமான காரியத்தையுமே சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்தெழுப்பிங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப் போகுதுங்க குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினைச்சு வீட்டு இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டு இருந்திருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்கள் உங்க குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுதுங்க கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுதுங்க சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது உங்களுடைய நண்பர்கள் சொந்தக்காரங்க குடும்ப உறவுகளே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் கூட அதிகமாகவே உள்ளது உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் பாத்தீங்கன்னா உறவுக்காரங்க மீண்டும் உங்களை தானாகவே வந்து தேடி வர போறாங்க அது உங்களுடைய காதலியாக இருக்கலாம் இல்ல மனைவியாக இருக்கலாம் இல்ல ஏதோ ஒரு மனக்கசப்பால பிரிந்து போன ஒரு பார்ட்னரா கூட இருக்கலாங்க ஒரு தொழில் இல்ல ஒரு நண்பராக இருக்கலாம் இவங்க பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து உங்க வாழ்க்கையில சேர போறாங்க இவர்கள் மூலமாக முன்னாடி நல்ல ஒரு சப்போர்ட்டும் ஒரு பாண்டிங்கோடு இருந்த கன்னிராசிக்காரன் மாதிரியே அதே மாதிரி தான் மீண்டும் நீங்க செயல்பட போறீங்க நீங்க செய்யும் காரியங்கள் வெற்றி எதிரும் பண வரத்து வழக்கத்தை விட அதிகரிக்கும் மற்றவர்களது உதவி கிடைக்கும் சாதுரியமாக பேசி எதிலும் she can't be in it அனுபவப்பூர்வமான அறிவுத்திறன் அதிகரிக்கும் வழக்குகள்ல சாதகமான போக்கு காணப்படும் குடும்பத்துல மனம் மகிழும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும் வீடு வாகனம் வாங்கும் எண்ணம் அதிகரிக்கும் முயற்சிகளை ஈடுபடுவீங்க கணவன் மனைவிக்கிடையே ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும் பேச்சாற்றலால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து எழுப்பீங்க பங்கு மார்க்கெட்ல லாபம் ஓரளவுக்கு கூடுங்க பங்குதாரர்களிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் செயல்திறன் அதிகரிக்கும் பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் வந்து சேரும் உங்களின் ஆலோசனைகள் மேலிடத்தால் அங்கீகரிக்கப்படும் பெண்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும் அரசியல்வாதிகள் அனைவரையும் அனைவருக்கு செல்வீங்க கலைத்துறையினருக்கு அனுகூலமான திருப்பங்கள் உண்டாகும் மாணவர்களுக்கு கல்விக்கான செலவுகள் கூடும் சக மாணவர்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும் மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை அந்த வகையில உத்திர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் தாராளமான தன வரவுகள் உண்டாகும் புதிய முயற்சிகளை கையாண்டு அபிவிருத்தியை பெருக்குவீங்க புதிய பூமி நிலம் மனை போன்றவற்றை வாங்கும் யோகம் உண்டாகும் அடுத்ததான் அஸ்த நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்க பெற்று புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்து

துளசியை பெருமாளுக்கு அர்ப்பணித்து வணங்க கடன் சுமை குறையும் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும் வருமானத்துக்கு குறைவிருக்காது உறவினர்கள் வருகை வீட்டுல சுவ நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்தும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கும் பிள்ளைகள் வழியில பெருமைகள் உண்டாகும் நல்ல செய்திகள் கிடைக்கும் சகோதரர்கள் சில சங்கடங்கள் உண்டாக்கி விடுவாங்க புதிய முயற்சிகள் அனுகூலமாக முடியும் தந்தையுடன் வீண் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்க வேண்டுங்க அலுவலகத்துல உங்களின் அதிகாரிகளால் பாராட்டப்படும் அதன் காரணமாக சில சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு சக ஊழியர்களிடையே உங்கள் கௌரவம் உயரும் வியாபாரத்துல சந்தை நிலவரத்தை அறிந்து செயல்படும் திறன் அதிகரிக்கும் சக வியாபாரிகள் உங்கள் ஆலோசனையை கேட்டு வருவாங்க பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பாங்க குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான பணம் இருப்பதால் சிரமம் எதுவும் இருக்காது கணவருடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அதனால பொறுமை அவசியம் கண்ணிராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும் சில இடங்கள்ல வேலைகள்ல முக்கியத்துவம் இருக்கும் சில இடங்கள்ல போராட்டமாக இருக்கும் உத்தியோக ரீதியாக உயர்வுகள் வரலாம் ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் திட்டமிட்டபடி நடக்கும் வியாபாரத்துல வருமானம் கூடி கையிருப்பு அதிகரிக்கும் புதிய தொழில தைரியமாக ஈடுபடலாம் குடும்பத்திலிருந்து வந்த போராட்டங்கள் விலகி மன நிம்மதி அதிகரிக்கும் பிள்ளைகளால பாராட்டுகள் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்க பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் இணக்கமான சூழல் இருக்கும் பதவி உயர்வு வேலை மாற்றம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடக்கும் வியாபாரத்துல புதிய முதலீடுகள் மூலம் லாபம் அதிகரிக்கும் தொழிலை விரிவுபடுத்த ஏற்ற நேரம் இதுங்க குடும்பத்துல உறவினர்களின் வருகை உற்சாகத்தை தரும் பிள்ளைகளின் போக்கும் மகிழ்ச்சியை உண்டாக்கும் பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க குடும்பத்திற்காக பணத்தை சேமிப்பதில் அதிக அக்கறை செலுத்துவீங்க கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையினருக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்தி வெற்றி பெறுவீங்க புதிய முதலீடுகளை நேர்த்தியாகவும் கவனமாகவும் செய்ய வேண்டும் சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும் சனி இரண்டாம் இடத்தில் இருப்பதால் இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும் நீங்க எச்சரிக்கையாக இருக்க

வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க வாழ்த்துக்கள் நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பிடிச்சிருந்தா அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க வாழ்க்கை வளமோடு நலமோடு நன்றி வணக்கம்